Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த நர்ஸை கூட்டிகிட்டு காரில் பயங்கர வேகமாக வந்துட்டுருக்காரு. டைமும் ஆகிட்டுருக்கு. நம்ம போகிறதுக்குள்ளார கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா நான் இங்கே வந்தே வேஸ்ட்டு சார் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நர்ஸுமே சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நான் சீக்கிரமாகவே உங்களை கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி கார்த்தியுமே சொல்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயில் அப்புறம் நம்ம கார்த்தியோட அண்ணன் அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மகேஷை கடத்துறாங்க. ஆனால் கடத்தினது மகேஷ் இல்லை, வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து திமிரா சவால் விட்டுட்டு போகிறாங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையுமே தோற்று நிற்க போகிறீங்க, அதுக்கான டைமும் நெருங்கிடுச்சு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. அண்ட் இதை கேட்டோடனே வந்து பார்த்திங்கன்னா பாட்டிக்கு பயங்கர கோவம் வருது. பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, ஆனால் ரேவதி காலத்தில் என் பேரன் கார்த்தி தான் தாலி கட்ட போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. என் பேரன் தான் தாலி கட்டுவான் அப்படின்னு சொன்னோடனே மாயாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அதையும் முடிஞ்சதை பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்றாங்க. அண்ட் இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு வேகமாக வந்துட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் மாயா ரேவதி ரெண்டு பேரும் பேச நினச்சி நினச்சி ரேவதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் ஆகிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியை கடத்துறதுக்கு சிவனாண்டியும் ரேவதி எப்படியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா மகேஷ் கழுத்தில் தாலி கட்ட வச்சிடணும். மகேஷ் வந்து பார்த்திங்கன்னா ரேவதியை கல்யாணம் பண்ணி அந்த சாமுண்டீஸ்வரியோட முகத்தில் கரியை பூசின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை மண்டபத்துக்கு பின் சைடாக வரவழைச்சி கடத்திடுறாங்க. நம்ம கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரியை காரில் அழைச்சிட்டு போகும்போது கண்ணாடியில் ஒரு ஓரமாக பார்த்துறாரு. பட் கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக போனதுனால அது கவனிக்காம போயிடுறாரு. ஸோ ரெண்டு காருமே வந்து பார்த்திங்கன்னா அட் அ டைம் ஒரே இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் ஆகுது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு மண்டபத்துக்கு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிட்டுருக்கு. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ரேவதி வந்து மணமேடையில் உட்காந்துடுறாங்க. அண்ட் கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே டென்ஷனாக இருந்துகிட்ருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா மகேஷும் வந்துட்டு மணமேடையில் வந்து உட்காந்துறாரு. இதை பார்த்தோன்னே மொத்த குடும்பத்துக்குமே ஷாக்கு. இதை சாமுண்டீஸ்வரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து தேட ஆரம்பிச்சிட்றாரு. ஆனால் சாமுண்டீஸ்வரியை எங்கே தேடியுமே காணோம். உடனே இது வந்துட்டு, மாமா நம்ம அத்தையை எங்கே தேடியுமே காணோம், அவங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்துட்டு கார்த்தியோட மாமா வந்துட்டு நேராக நம்ம சிவனாண்டி ஒய்ஃப் சந்திரகலா கிட்ட போய் கேட்குறாங்க. சந்திரகலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, மக கல்யாணம் ரொம்ப நல்லா நடக்கணும்னு சொல்லிட்டு, என்ன முட்டாள்தனமான வேலையாக இருக்குது, அவ்வளோ முதல்ல கால் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோட மாமா வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணிகிட்டே இருக்காரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் எடுக்கல. ஸோ அந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிவனாண்டிகிட்ட இருந்துகிட்ருக்கு. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம பரபரப்பாக போயிட்டுருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். அண்ட் கார்த்திக் வந்துட்டு ரேவதி கழுத்தில் தாலி கட்டுவாரா மாட்டாரா, அண்ட் இல்லை மகேஷ் தான் ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து உங்களோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.